வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கெமிக்கிட்ட Aadhirai வந்து ஒரு விஷயத்தை மைக் இல்லாமல் ரகசியமாக சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Aadhirai வந்து ரொம்ப நேரமாக வந்து கார்டன் ஏரியாவில் தனியாக இருந்ததை பார்த்து சபரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்சோல் பண்ணுறாரு. பட் அவரால் முடியல. ஓகே எஃப்ஜே வர சொல்லவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. Aadhirai அமைதியாக இருந்தோடனே புரிஞ்சுக்கிட்டாரு, எஸ் சபரிக்கு வந்து கரெக்டாக கெஸ் பண்ண முடியுது எஃப்ஜே வந்து வரணும் அப்படின்றதுக்கு. ஸோ உடனே எஃப்ஜே கிட்ட சொல்லி அங்கே வர வைக்கிறாரு. எஃப்ஜேவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டிகிட்டு வந்து சமாதானப்படுத்துகிறாரு. பட் எதுக்காக நீ கோவமாக இருக்க, இப்போ தனியாக எங்கே படுத்துட்டு இருக்கேன்னு கேட்டதுக்கு அதுக்கு எஃப்ஜே தான் காரணம் அப்படின்றத சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பிரச்சனை நடந்திருக்கு. உடனே வந்து எஃப்ஜே வந்து இவங்களை கண்டுக்கல அப்படின்ற மாதிரி இவங்க கோச்சிட்டு லைக் கார்டன் ஏரியாவில் வந்து கம்முன்னு படுத்துட்டாங்க. ஆல்ரெடி இவங்க காண்டில் இருக்காங்க, அந்த மாஸ்க்கை போடணும்னு சொல்லிட்டு அந்த வீக்கெண்டில் விஜய் சேதுபதி சார்ட்ட வந்து திட்டு வாங்கினாங்க அப்படின்ற நிறைய மைண்டில் ஓடிட்டுருக்கவே இதுவும் வந்து நடக்கிறது. அவங்களுக்கு எஃப்ஜே வந்து என்னை கண்ணை பார்த்து கூட பேச மாட்டேன்ட்டல நீ, அதனால தான் நான் கோச்சிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அங்கே கார்டன் ஏரியாவில் படுத்துட்ருக்காங்க. உடனே எஃப்ஜேவை சபரி வர சொன்னோடனே லைக் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு சரி சாப்பிட்லான்றதுக்கு முன்னாடி ஃபேஷியல்லாம் வந்து இந்த மேக்கப்லாம் போட்டிருப்பாங்களா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு லைக் இது பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கெமி கிட்ட அவங்க வந்து காதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. மைக் கூட லைக் அவங்க போடலை, அவன் என் கூட பேசாமல் இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அந்த ரகசியம். ஸோ எஃப்ஜேக்கும் இவங்களுக்கும் நடுவில் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு கொஷின் மார்க்கு இருக்குது இந்த பர்டிகுலர் விஷயம்லாம் நடக்கவே. ஏன்னா சபரி அவ்வளோ நேரம் வந்து லைக் அட்வைஸ் கொடுக்குறாரு. ஆனால் நல்ல நல்ல விஷயங்கள் தான் சொல்கிறாரு, ஒரு மோட்டிவேஷனும் கொடுக்குறாரு. பட் அதுக்கெல்லாம் மசியில். பட் எஃப்ஜே வந்து அவங்கக்கிட்ட பேசினதும் அவங்க வந்து கூல் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் எஃப்ஜேக்கும் உள்ள என்ன இருக்குது அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய ஒரு டாக்காக வந்து போயிட்டுருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கெமிக்கிட்ட வந்து அவன் என் கூட பேசாமல் இருந்தால் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றதான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா கெமியோட மைக்கில் இது வந்து ரெக்கார்ட் ஆகிருந்தது. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.